America viewers அனைவருக்கும் நவராத்திரி கொலு நல்வாழ்த்துக்கள். This is Meena. அமெரிக்கால இருந்தாலும் நம்ம பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் விட்டு கொடுக்காம இன்னைக்கும் நிறைய பேர் நவராத்திரி கொலுவை இங்க சிறப்பா கொண்டாடுறாங்க. இங்க இருக்கிற பல சிட்டிஸ்ல இருந்து வந்த கொலு வீடியோ கிளிப்பிங்ஸ் தான் நீங்க இப்ப பார்க்க போறீங்க. ஹலோ ஆண்டி, தமெரிக்கா சேனல் சார்பில் நவராத்திரி கொலு நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்மா.
உங்க வீட்டு கொலு ரொம்ப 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 அழகா இருக்கு.
Thank you so much. Thank you.
நீங்க எவ்வளவு வருஷமா கொலு வைக்கிறீங்க?
நாங்கள் நைன்டீன் எயிட்டி ஃபைவ்லேருந்தே வச்சுட்டுருக்கோம்.
இப்போ நீங்க வாங்கின முதல் பொம்மை இது?
அதான் அந்த அனிமல்ஸ்லாம் இருக்குது பார்த்தியா, அதுதான் முதல்ல வாங்கினோம். அப்புறம் இந்த செட்டியார் செட்டு. அப்போல்லாம் இங்கே லாட் ஆஃப் அவைலபிலிட்டி இல்லை பொம்மை.
ஓகே. நீங்க ரொம்ப அழகா பாட்டு பாடுவீங்கன்னு சொன்னாங்க.
எப்படி பாடினரோ அடியார் அப்படி பாட நான் ஆசை கொண்ட சிவனை எப்படி பாடினரோ அடியார் அப்படி பாட நான் ஆசை கொண்ட சிவனை எப்படி பாடினரோ.
ரொம்ப ரொம்ப thanks aunty.
Hi Meena, hi Hari. Happy Navaratri from Tamerica channel. ரொம்ப அழகா இருக்கு. அமெரிக்கால இவ்வளவு அழகான கொலு பார்த்திருக்கேன். நீங்க ரொம்ப வருஷமா வைக்கிறீங்களா? எவ்வளவு வருஷமா வைக்கிறீங்க?
நான் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸா கொலு வைக்கிறேன். அமெரிக்கா வந்துட்டு ஃபிஃப்டீன் இயர்ஸா கொலு வைக்கிறேன். நான் நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது ஜஸ்ட் மூணு படி வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணேன். அந்த டைம்ல வந்து என்னோட பசங்களோட டாய்ஸ் அப்புறம் லெகோஸ் அந்த மாதிரி வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இங்க இருக்கிற இந்தியன் கம்யூனிட்டி ரொம்ப ஜாஸ்தியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய பேர் ஆனாங்க, தமிழியன்ஸ் நிறைய பேர் ஆனாங்க அதில். அப்புறம் சரி இதை ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகலாம் அப்படின்ட்டு எவ்ரி டைம் நான் இந்தியா போகும்போது இல்லைன்னா அவங்கள இன்லாஸை சிஸ்டரை அந்த மாதிரி எல்லாரையும் வாங்கி வைக்க சொல்லிட்டு ஒரு ஒரு தடவை இந்தியா போயிட்டு வரும்போது கொண்டு வருவேன் எல்லாத்தையும். வந்து இவ்வளோ பெருசா இன்னைக்கு வளர்ந்துருக்கு அது.
இந்தியால கொலு பார்த்த மாதிரியே இருக்கு. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இன்னைக்கு ப்ளூ புடவையில பார்த்தேன். உங்களுக்கு ஏதாவது தீம் இருந்ததா இன்னைக்கு?
ஆமா, நான் எவ்ரி இயர் வந்து ஜஸ்ட் ஒரு தீம், ஒரு கலர் தீம் வச்சிருப்பேன். அந்த தீம்ல வந்து ஃப்ரெண்ட்ஸை சாரி வேர் பண்ண சொல்லுவேன். அப்படி பண்றதுனால என்னன்னாக்கா எவ்ரிபடி are feeling that இது அவங்க வீட்டு நவராத்திரி மாதிரி நினைச்சு அந்த ஒரு சந்தோஷம் அது பார்க்கறச்ச அது வந்து ரொம்ப விசேஷமா இருக்கு. அதனால நான் எப்போதுமே ஒரு தீம் வைக்கிறது.
பிரம்மோபேந்திர மகேந்திராதி தேவ சம்ஸ்கிருத வைபவா
ஃபர்ஸ்ட் டே கொலு எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, டெக்கரேஷன்ஸ் எல்லாம். ஸோ என் பேர் வித்யா.
ஹாய், என் பேர் ரேவதி. ரொம்ப நல்லா இருந்தது, மனசு நிறைவாக இருந்தது. பாட்டெல்லாம் பாடி ஊரில் மாதிரி மிஸ் பண்ண விஷயங்கள் எல்லாம் இங்கே பண்ணின மாதிரி இருந்துச்சு.
கவிதா, ஃபஸ்ட்டு நவராத்திரி இன்னைக்கு ஸ்டார்ட் ஆனது ஃபஸ்ட்டு டே ரொம்ப நல்லா இருந்தது. பூஜை எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. யா.
ஹாய் அனுராதா, சாப்பாடும் நல்லா இருந்தது. சஹஸ்ரநாமெல்லாம் சொன்னோம். It was really India miss பண்ண மாதிரியே இல்லை.
என் பேர் மாத்ருகா. It's day one Navaratri. இது வந்து ரொம்ப கலர்ஃபுல் செலிப்ரேஷன். ஸோ அது ப்ளூவில் எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா செலிப்ரேட் பண்ணோம் இன்னைக்கு.
உங்க வீட்டு கொலு ரொம்ப அழகா இருக்கு.
ஓ, thank you.
So நீங்க வந்து இதை எப்படி இந்த படிக்கெல்லாம் கட்டினீங்க?
மரத்தை வாங்கி அதை படி மாதிரி அதை கட் பண்ணிட்டு ரெண்டு பக்கமும் வச்சுட்டு பலகா வச்சுட்டு பின்னாடி ஒரு கிராஸாக ஒரு ஒரு மரத்தை வச்சு அப்புறம் ஸ்க்ரூ பண்ணிட்டோம். ஸோ எவ்ரி இயர் அன்ஸ்க்ரூ பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
ஓகே. ஸோ இப்போ நம்ம இந்தியன்ஸ் வந்து இதை என்ஜாய் பண்ணுவாங்கன்னு தெரியும் நம்மளுக்கு. உங்க அமெரிக்கன் ஃப்ரெண்ட்ஸ் வந்தா அவங்க பார்த்துட்டு இதை என்ன எப்படி ரியாக்ட் பண்றாங்க?
அது ரொம்பவே ஹாப்பியாக இருக்கா, என்ஜாய் பண்ணுறா இந்த இதை. எல்லா சாமியும் வந்து பேரை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப க்யூரியஸாக இருக்கா. அப்புறம் ஒரு ஒரு ஸ்டெப்லேயும் எதுக்கு வைக்கிறோம் என்ன வைக்கிறோம் தெரியறதுக்கு ரொம்பவே இன்க்விசிட்டிவாக இருக்கா.
Thank you Anuradha. Tamerica channel சார்பில் உங்களுக்கு நவராத்திரி நல்வாழ்த்துக்கள்.
பாசாட்யாய நமஹ ஓம் क्रोधाङ्काराकुशोज्ज्वलाय नमः ஓம் मनोरूपेश कोदण्डाय नमः ஓம் பஞ்சதன்மாத்திரசாயகாய நமஹ ஓம் நிஜாருண பிரபாபூரமஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலாய நமஹ ஓம்.
என்ன நேயர்களே, கொலுவை என்ஜாய் பண்ணீங்களா? அமெரிக்கால இருக்கிற உங்க வீட்டோட கொலுவை நீங்க வீடியோ கிளிப்பிங்ஸ் அனுப்பணும்னா எங்களுக்கு இமெயில் பண்ணுங்க. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை this is Meena signing off Tamerica channel. நன்றி, வணக்கம்.